முக்தார் அவர்கள் காமராஜர் அவர்களை பற்றி தவறாக பேசியிருக்கிறார். அது இல்லாமல் நாடார் சமுதாயத்தை பற்றி தவறுதலாக பேசியிருக்கிறார். அவர் மீது Tamil Nadu முழுவதும் அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, நாடார்கள் வந்து காமராஜர் ஆட்சி காலத்துல கள்ள நோட்டு அடிச்சு முன்னேறிட்டாங்க, கலப்பட தொழில் பண்ணி முன்னேறிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்துல கலப்படம் இது கள்ள நோட்டு அடித்தார்கள், அதை வந்து அவங்க பிடிச்சி சிறைக்கு அனுப்பின வரலாறுகள் இருக்கிறது. ஒரு ஆட்சியில ஒரு தவறு யாராவது நடத்தினா அதை பிடிச்ச அவங்களை அடைச்சால் இவர் ஆட்சியில வந்து இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்ல முடியுமா? கள்ள நோட்டு வழக்கு எத்தனை நாடார்கள் காமராஜர் ஆட்சி காலத்தில் சிறை சென்றார்கள் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? எப்படி எப்படியெல்லாம் விளம்பரம் கொடுத்து விளம்பரப்படுத்தினாலும் கருணாநிதி ஒரு ஊழல்வாதி, கருணாநிதி ஆட்சி ஒரு மோசமான ஆட்சி அப்படின்னு தமிழக மக்கள் இன்று வரை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த உண்மையை காமராஜர் என்கின்ற மிகப்பெரிய ஒரு தலைவர் ஆட்சியில் இருந்ததுனால அவருடைய நேர்மை தூய்மையான ஆட்சிக்கு முன்னாடி நம்ம நிற்க முடியலங்கிறதுனால அவர் பெயரை கெடுக்க வேண்டுன்றதுக்காக வன்னியர் சமுதாயமா இருக்கட்டும், பறையர் சமுதாயமா இருக்கட்டும், கள்ளர் சமுதாயமா இருக்கட்டும், மறவர் சமுதாயமா இருக்கட்டும், அகமுடையார் சமுதாயமா இருக்கட்டும், நாடார் சமுதாயமா இருக்கட்டும், கவுண்டர் சமுதாயமா இருக்கட்டும், பிள்ளமார் சமுதாயமா இருக்கட்டும், முதலியார் சமுதாயமா இருக்கட்டும், கோனார் சமுதாயமா இருக்கட்டும், இப்படி அனைத்து சாதியிலையும் ஒரு தலைவரை காமராஜ் அப்படிங்கிற பெயரை எல்லா சமுதாய மக்களும் வச்சு அவரை புகழ்ந்து அவரை பெருமைப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருக்கு, இந்த தேதி வரைக்கும்.